இந்த மக்கள் ஈமான் கொள்ளவில்லை என்பதற்காக தன்னை தானே அழித்துக் கொள்ள போகிறீர்களே என்று அல்லாஹ் தஆலா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து கேட்கிறார். அவ்வளவு உள்ளத்தினுடைய புரட்சிக்காக வேண்டி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை அர்ப்பணித்தார். இதனுடைய பயன், இதனுடைய பின்னால் ஏற்பட்ட பயன் என்னவென்றால், யார் யாரெல்லாம் இஸ்லாத்துக்கும் முஸ்லீம்களுக்கும் எதிரிகளாக இருந்தார்களோ இப்ப அவங்க இஸ்லாத்திற்கு வாராங்க, இஸ்லாத்தை பாதுகாக்கக்கூடிய தூண்களாக மாறுகிறார்கள். நாங்கள் எல்லோரும் அறிந்தவர்தான் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னை கொலை செய்யும் நோக்கத்தோடு ஊரில் உலா வருகிறார் என்ற விடயம் தெரியும். மக்கள் வந்து சொன்னார்கள், உமர் உங்களை கொலை செய்வதற்காக முயற்சிக்கிறார். அவ்வளவு தெரிந்து ஸல்லல்லாஹு அவர்கள் ஒரு நாளும் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு பதுவா செய்யவில்லை. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஆட்கள் வைத்து ஏதேதோ அநியாயங்கள் செய்ய நினைக்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம் பி உமர், யா அல்லாஹ், இந்த உமரின் மூலமாக இஸ்லாத்தை நீ கண்ணியப்படுத்துவாயாக, இஸ்லாத்தை உமருக்கு நசீபாக்குவாய் என்று துஆ செய்கிறார். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு நாள் தினம் வாளோடு முகத்தில் கோபத்தினுடைய அடையாளங்களோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே இருக்கிறார், நான் அவரை கொலை செய்ய வேண்டும் என்ற அந்த நோக்கத்திலே வருகிறார். வரக்கூடிய சமயம் ஒருவர் சந்திக்கிறார். உமர் வாளை ஏந்தியவராக முகத்தில் கோப பார்வையோடு எங்கே பயணம் செய்கிறீர் என்று கேட்டார். உமர் சொல்கிறார், நான் முகம்மதை கொல்வதற்காக வேண்டி செல்கிறேன். வழியில் சந்தித்த அந்த நபர் சொன்னார், நீ உமரை கொல்லப் போகின்றாய், நீ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொல்லப் போகிறாய். நபி அவர்களை கொலை செய்தால் உன்னுடைய குடும்பத்திலிருந்தே உனக்கு ஆபத்து உருவாகும் என்று சொன்னார். கேட்டார், என்ன அப்படி ஆபத்து? உன்னுடைய சகோதரியும் உன்னுடைய சகோதரியின் கணவன் இஸ்லாத்திற்கு வந்து விட்டார்கள், உன்னுடைய இரத்த பந்தமே இஸ்லாத்திற்கு வந்து விட்டது, இயற்கை பின்னால் உனக்கு சொல்வதற்கு என்ன இருக்கிறது? உமர் ரலியல்லாஹு அன்ஹு கோபப்பட்டார்கள். உடனே தன்னுடைய சகோதரனுடைய வீட்டுக்கு போய் அந்த இடத்திலே கதவை தட்டுகிறார்கள். ஹஜ்ரத் ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் சகோதரியும் கணவனுமாக இருந்து குர்ஆனை ஓதுகிறார்கள். இந்த குர்ஆனுடைய அந்த சத்தம் வெளியே கேட்கின்றது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்குள்ளாக போகிறார்கள். தன்னுடைய சகோதரியிடம் கேட்கிறார்கள், என்ன செய்து கொண்டிருந்தீர்கள்? ஹப்பாப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வீட்டினுடைய ஓரப்புறத்தில் ஒளிந்து விட்டார்கள். இந்த நேரத்திலே அந்த கணவன் சகோதரனுடைய மா கணவர் சொல்கிறார், நாங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டுள்ளோம், நாங்கள் தீனுடைய விடயத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்த கோபத்தில் தன்னுடைய சகோதரியின் கணவருக்கு பாய்ந்து அறைந்தார். அவரை கீழே பூமியிலே வீழ்த்தி அவர் மீது உட்கார்ந்து முகத்தில் இரத்தங்கள் பீரிட்டு ஓடக்கூடிய அவர்கள் அடிக்க ஆரம்பித்தார். சகோதரி வந்து தன்னுடைய கணவனை பாதுகாப்பதற்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தள்ளிவிட்டு தன்னுடைய கணவரை பாதுகாக்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு கோபம் வருகிறது, நீங்கள் எல்லோரும் இஸ்லாத்தை ஏற்று விட்டீர்களா, நம்முடைய மூதாதையர்கள் வணங்கிய அந்த மார்க்கத்தை விட்டு விட்டீர்களா என்று கேட்கக்கூடிய நேரத்திலே, ஆம், நாங்கள் சத்திய மார்க்கத்தில் இருக்கிறோம். அப்போது உமர் சொல்கிறார், அப்படி என்றால் உங்களுடைய கதையை முடிக்க வேண்டும், உங்களுடைய கதையை நாங்கள் முடிக்க வேண்டியதா என்று உமர் சொல்லக்கூடிய நேரத்திலே சகோதரி சொல்கிறார், நாங்கள் சத்தியமான மார்க்கத்தில் இருந்தாலும் எங்களை கொலை செய்வாயா என்று கேட்டார். ஆம், கொலை செய்வேன் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே அல்லாஹ் உள்ளத்திலே உதிப்பை ஏற்படுத்துகிறார். நீங்க எதை ஓதினீங்க அதை காட்டுங்க. சகோதரி சொல்கிறார், நீ நஜீஸோடு இருக்கிறாய், சுத்தம் இல்லாமல் இருக்கிறாய், அதனால குர்ஆனை உனக்கு தர முடியாது. அப்போது அவர் சுத்தமாகிய குர்ஆனை ஓதுகிறார். சூரா தாஹாவுடைய ஆரம்ப வரிகளை ஓதுகிறார். அல்லாஹ் இஸ்லாத்தை உடனே சொல்கிறார், இப்போதே இந்த கணமே நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்க வேண்டும். உடனே சத தன்னுடைய மனைவியுடைய தன்னுடைய சகோதரனுடைய கணவர் அந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அழைத்துக் கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திக்கிறார்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தில் இரக்கம் தான் இருந்துச்சு. கொள்கை வேறுபாடு, கோத்திர வேறுபாடு இல்லை. உமர் தன்னை கொலை செய்வதற்கு எத்தனிக்கிறார் என்ற செய்தி தெரிந்தும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்கமாக இருக்கிறார். அவருக்காக துஆ செய்கிறார்கள். அந்த துஆ, அந்த உள்ளத்திலே இருந்த கவலை அல்லாஹ் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை கொடுக்கிறார். பின்னால் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், உலகத்திலே எனக்கு பிடிக்காத பேர் உங்களுடைய பேர், உலகத்திலே எனக்கு பிடிக்காத முகம் உங்களுடைய முகம். ஒரு கட்டத்திலே சொல்கிறார், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய குரல் கேட்காமல் என்னால் இருக்க முடியவில்லை. உலகத்திலே விருப்பமான பேர் உங்களுடைய பேர் தான். யா ரசூலல்லாஹ், உங்களுடைய முகத்தை பார்த்துக் கொண்டிருந்தாலே எனக்கு ஒரு வகையான இன்பம் கிடைக்கிறது யா ரசூலல்லாஹ் என்று சொல்கிறார். அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உள்ளத்தை முதலீடு வைத்தார்கள், உள்ளத்தை முதலீடாக செய்தார்கள். ஹலீஃபாவாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு மாறும் அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த முயற்சி நபி அவர்களை கொலை செய்ய வந்த உமர் இஸ்லாத்தினுடைய தூணாக மாறுகிறார்.